அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நம்மளோட வீடியோவில் ஸ்பெயின் மேட்ரிட் சிட்டிலேருந்து வந்து பேசியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது வந்து European Society for Study of Diabetes E A S D அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இஏஎஸ்டியோட அறுபதாவது ஆண்டு விழா மற்றும் அவங்களோட வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் வந்து ஸ்பெயின் தலைநகரான மேட்ரிடில் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து கலந்துக்கிட்டு அங்கேருந்து சில விஷயங்களை தான் போன வீடியோவில் நான் பேசியிருந்தேன். இப்போ திரும்ப வந்ததுக்கப்புறம் எல்லோரும் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, டாக்டர் கான்ஃபரன்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தீங்க, புதுசாக சர்க்கரை நோய்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? கண்டுபிடிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆராய்ச்சிகள் சர்க்கரை நோய் சிகிச்சைக்காக நடந்துக்கிட்டு இருக்கு உலகம் பூராவும். ஆனால் இது பெரும்பாலான ஆராய்ச்சிகள் வந்து உங்களுக்கு வந்து அனிமல் மாடல்ஸ் தான் இருக்குது. இது எப்படின்னா வந்து இப்போ தான் வந்து நெல்லை விதைச்சிருக்காங்க, நீ எப்போ அரிசி வந்து எப்போ அதில் நம்ம பிரியா பிரியாணி பண்ணி எப்போ சாப்பிட்றது, இப்போ தட்டுக்கு வர தயாராக இருக்கிற விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம். ஒரு மூணு விஷயம் வந்து நமக்கு இந்தியாவுக்கு வெகு விரைவில் அடுத்த ஆண்டுக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகளில் மூணு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் மொதல் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே பேப்பரில் இல்லை மேகசினில் இல்லை வந்து நியூஸில் நிறைய இடத்துல கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான், வாரம் ஒரு முறை செலுத்தக்கூடிய இன்சுலின். இன்சுலின் போடுற எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம், இதை வந்துட்டால் வாரம் ஒருக்கா மட்டும் ஊசி போட்டால் போதும் டாக்டர் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ஸோ அந்த வாரம் ஒரு முறை செலுத்தக்கூடிய இன்சுலின் வந்து அமெரிக்காவில் ஐரோப்பாலெல்லாம் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கு வெகு விரைவில் வரப்போகுது. சரி, இது வந்துட்டால் நம்ம வந்து டெய்லி இன்சுலின் போட வேண்டியது இல்லையா அப்படிங்கிற கேள்வி பலரோட மனசுலேயும் இருக்குது. முதல்ல இது என்ன இன்சுலின் அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். இது வந்து லாங் ஆக்டிங் பேசல் இன்சுலின் சொல்லுவோம். பொதுவாக இன்சுலின் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து சாப்பிட்ட உடனே இருக்கிற சர்க்கரையை குறைக்கக்கூடிய இன்சுலின். இது வந்து ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கும் போடுவோம், சில நேரங்களில் காலை இரவு மட்டும் போடுவோம். இன்னொன்று வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சர்க்கரையை கட்டுப்பாடு வைக்கக்கூடிய இன்சுலின், இது பேசல் இன்சுலின் சொல்லுவோம். இது ஒரு சிலருக்கு காலை இரவும் போடுவோம், ஒரு சிலருக்கு இரவு மட்டும் போடுவோம். ஸோ இந்த பேசல் இன்சுலின் சொல்லக்கூடிய லாங் ஆக்டிங் அனலாக் தான் வந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யக்கூடியதை ஏழு நாள் வேலை செய்யக்கூடியதாக மாற்றிருக்காங்க. அதனால் வந்து வெறும் அந்த பேசல் இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கவங்க ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் இன்சுலின் நைட்டுக்கு மட்டும் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த இன்சுலின் பயனாக இருக்கும். ஏன்னா வந்து தினமும் குத்துறதுக்கு பதிலாக வாரம் ஒரு முறை குத்துனா போதும். ஆனால் ஒவ்வொரு வேளையும் உணவுக்கு முன்னாடி இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கூடிய இன்சுலினை வழக்கம் போல் தான் எடுத்தாகணும். அந்த நைட்டில் ஒரு எடுக்கிற ஒரு இன்சுலினை மட்டும் தவிர்த்துட்டு ஒரு வாரம் ஒரு முறை எடுக்கலாம். ஸோ இது யாருக்கு பயனளிக்கும்னா ஒருவேளை இன்சுலின் பேசல் இன்சுலின் எடுக்கிறவங்களுக்கு தான் இது பயனளிக்கும், எல்லாத்துக்கும் கிடையாது. அதே போல் இதோட விலையும் இந்தியாவில் எவ்வளோ இருக்கும்னு நிர்ணயிக்கப்படல. அது வந்தால் தான் நமக்கு வந்து சாத்தியமான ஒன்றா இல்லை எட்டாக்கனியா அப்படிங்கிறது புரியும். ஸோ இது வந்து ஜனவரி பிப்ரவரியில் இந்தியாவில் வந்துடும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலான ஆராய்ச்சிகள் இன்றைக்கி சர்க்கரை நோயில் மருந்துகள் கண்டுபிடிக்கிறதுல எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனுஷனோட பசியை எப்படி குறைக்கிறது, இல்லை மனுஷனை எப்படி சாப்பிடாமல் இருக்க வைக்கிறது, இப்படி தான் பெரும்பாலான ஆராய்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஆராய்ச்சியில் வந்து ஒரு மருந்து தான் இந்த டிராசெப்படைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து. அதாவது நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல ஜிஎல்பி ஒன் ஜிஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஹார்மோன் சுரக்குது. இந்த ரெண்டு ஹார்மோன் வந்து நம்மளோட பசியை குறைக்கிறது, இன்சுலின் சுரக்க வைக்கிற சுரக்கிறத அதிகப்படுத்துறது, நம்மளோட வெயிட்டை குறைக்கிறது, இப்படி பல விஷயங்களை செய்யுது. நம்ம சர்க்கரையில் உள்ளவங்களுக்கு இந்த இன்சுலின் இந்த ஹார்மோன் குறைக்கிற இன்க்ரிட்டிங்கிற ஹார்மோன் குறையிறனால இதை வந்து ஊசி மூலமாக செலுத்துகிறாங்க. ஸோ இது எடுத்துகிட்டு இருக்கிற எடுக்கிறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக சர்க்கரை குறையும். அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம மூளையில் பசி உணர்வு அப்படிங்கிறது குறையும். அதிகப்படியான உணவை எடுத்துக்க முடியாது. வயிறு ஃபில்லான மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டாலே நம்ம வயிறு ஃபில்லான மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் இப்போ ஆடட் பெனிஃபிட்டாக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல தேவையில்லாத படையிற கொழுப்புகளை வந்து அது வந்து குறைக்குது. இப்போ பொதுவாக வந்து கொழுப்பு படிமானம் அப்படிங்கிறது விசரல் ஃபேட்டுன்னு சொல்லுவோம். நம்ம உறுப்புகளுக்கு சுற்றியும் படிகிற கொழுப்பு, இதுதான் உறுப்போட பாதிப்பை அதிகப்படுத்துறதுக்குரிய மிக முக்கியமான காரணம். உதாரணத்துக்கு நம்மளோட இருதயத்தை சுற்றியோ இல்லை கல்லீரலை சுற்றியோ இல்லை கிட்னியை சுற்றியோ இப்படி பல இடங்களில் வந்து கொழுப்பு படிமானம் இருக்கும். ஸோ இந்த கொழுப்பு படிமானம் வந்து வெகுவாக குறையிறனால இதனால் பின்விளைவுகள் வரதும் வெகுவாக குறையுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டெராசெப்படைட் அப்படிங்கிற மருந்து உலகம் பூரா வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய நாடுகளும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, யூரோப் எல்லா பக்கம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியாவில் அடுத்த வருஷம் வரதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்துச்சுன்னா இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சர்க்கரை உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, சர்க்கரை இல்லாமல் உடல் எடை குறைவதற்கும் இந்த மருந்து வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற அப்ரூவலை சமீபமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உடல் எடையை குறைக்கிறதுக்கும் சர்க்கரை நோயை குறைக்கிறதுக்கும் இந்த மருந்து வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதோட விலையும் நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறக்குரிய வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் அடிப்படை விஷயம் இது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உணவை எடுத்துக்கிறது குறையுது. அதே தான் வாழ்வியல் மாற்றத்தில் நம்ம செய்ய சொல்கிறோம். இது ரெண்டும் மருந்துகளை பொறுத்த வரைக்கும் இருக்கிற கண்டுபிடிப்பு. இப்போ சமீபமாக நம்ம இந்தியாவுக்கு வரதுக்கு தயாராக இருக்கிற கண்டுபிடிப்பு. அடுத்து வந்து டெக்னாலஜி. இப்போ செல்ஃபோன் வந்து போன வருஷம் ஐஃபோன் ஃபிஃப்டீன் இருந்தது, இப்போ ஐஃபோன் சிக்ஸ்டீன் வந்தது. இது போல் இந்த சர்க்கரையை கண்காணிக்கும் கருவிகளும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்டேட் ஆகிட்டுருக்கு டெக்னாலஜி வைஸ். ஸோ என்னோடய பழைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், இந்த சிஜிஎம்னு சொல்லுவோம், ஏஜிபி கையில் ஒரு சின்ன ப பேட்ச் மாதிரி போட்டுட்டா அது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் சர்க்கரையை மானிட்டர் பண்ணிகிட்ருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட அட்வான்ஸ்டு வெர்ஷன், அதை விட சின்ன சைஸில், இது வந்து ரொம்ப ஒரு பெரிய சைஸில் இருந்தது வந்து இப்போ ரொம்ப குட்டியாக பழைய வந்து ஒரு இருபத்தஞ்சி பைசா இல்லைன்னா ஒரு ஐம்பது பைசா, பழைய ஐம்பது பைசா சைஸில் வந்து வருது.
இதில் இன்னொரு அட்வான்டேஜான ஒரு விஷயம் என்னென்னா, முன்னாடி நம்ம ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் எவ்வளோ சுகர் இருக்குது அப்படின்னு. பட் இப்போ வரதில் உங்கள் ஃபோனோட டேரெக்டாக அது பேராக இருக்கிறனால ரீடிங்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்கள் ஃபோனில் வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு சர்க்கரை லோ சுகர் ஆகுது இல்லை ஹை சுகர் ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஃபோனில் வந்து அலாரம் அடிக்கும். லோ சுகர் ஆகுது ஏதாவது சாப்பிடுங்க அப்படிங்கிறது போல் ஒரு அலாரம் கொடுக்கும். அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் சர்க்கரை வந்து சர்க்கரையோட அளவு வந்து உங்கள் ஃபோன்லேருந்து உங்களோட டாக்டரோட கிளினிக்கு வந்து ரிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ பேஷண்ட் வந்து இந்தியாவில் இருந்து டாக்டர் அமெரிக்காவில் இருந்தாலும் இல்லை மாற்றி எப்படி மாற்றி இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் சர்க்கரையோட அளவு உங்களோட மருத்துவரோட லாகினுக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ அவர் வந்து அங்கேருந்து அக்சஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவன் அங்கேருந்தே உங்களோட சர்க்கரையோட அளவை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்குரிய அட்வைஸாக உங்களோட கொடுக்க முடியும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக பார்க்குறேன். ஏன்னா இதனால் மிகப்பெரிய பயன்கள் கிடைக்கும். வயசானவங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாதவங்க, இல்லை அடிக்கடி லோ சுகர் ஆகிறவங்களுக்கு, இல்லை வந்து இந்த கர்ப்பகால சர்க்கரை மாதிரி தொடர்ந்து சர்க்கரையை வந்து கண்காணிக்க வேண்டிய அவசியம் உள்ளவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த மூணு கண்டுபிடிப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ விரைவில் இந்தியாவுக்கு வரக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு. இது போக பல ஆராய்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் எல்லா ஆராய்ச்சியாளர்களும் எல்லா மருத்துவர்களும் உலகம் பூரா இருந்து வந்திருந்தாங்க. ஜப்பான்லேருந்து வந்தாங்க, சைனாலேருந்து வந்திருந்தாங்க, அமெரிக்காலேருந்து வந்திருந்தாங்க, ஆப்பிரிக்காலேருந்து வந்திருந்தாங்க. ஆனால் எல்லாரும் அடிப்படையில் சொல்கிற ஒரே விஷயம், உடல் பருமன் தான் சர்க்கரை நோயை உண்டாக்குது. உடல் பருமனை குறைச்சா, வெயிட்டை குறைச்சா நிச்சயமாக சர்க்கரை குறையும். உடல் பருமனை குறைக்கிறதுக்கு வாழ்க்கை முறை மாற்றத்தை போல் ஒரு அருமையான கருவி கிடையாது. இதை வந்து எல்லா மருத்துவர்களும் ஒத்துக்கூடிய ஒரு விஷயம். இதை தான் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து எம்ஃபசைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சரியான உடற்பயிற்சி, உணவு பழக்கம், முறையான உணவு பழக்கம். போன வீடியோவில் கூட ஸ்பெசிஃபிக்காக நான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பற்றி நான் பேசினதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இரவு நேர உணவு அப்படிங்கிறது மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதிகப்படியான இரவு நேர உணவு சாப்பிட்றது, அந்த பழக்கம் நம்ம ஊரில் வந்து ரொம்ப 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 ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் அந்த ஒரு விஷயத்தை மாற்றினாலாவது வந்து நம்ம வந்து சர்க்கரை நோய் வர்றதை தடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிற வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ நிச்சயமாக வந்து வாழ்க்கை முறை மாற்றுனா நம்ம சர்க்கரை நோய் போல் கொடூரமான வியாதிகள் வர்றதை நம்ம நிச்சயமாக தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத எல்லாரும் ஏற்றுக்கிட்ட விஷயம். நம்ம ஏற்றுக்கிட்டு அதை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். நன்றி, வணக்கம்.